அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கபிலன் பேசுறேங்க. தம்பி தீபக் பாண்டியனார் அவர்கள் நம்மளை எல்லாம் விட்டுட்டு மீளா துயரத்துக்கு நம்மளை ஆளாக்கி விட்டுட்டு இந்த மண்ணை விட்டு ஒரு வீர மரணம் அடைந்து நம்ம விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார். அவருடைய இந்த இறுதி ஊர்வலம், அந்த இறுதி பயணம் ஆயிரக்கணக்கான தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுடைய அந்த கண்ணீரோட பயணமானதை நம்ம பார்க்க முடிந்தது. என்ன ஒரு துயரமான செய்தியாக நான் பார்க்குறேன் அப்படின்னா, தம்பி தீபக் அவர்கள் எதன் உந்துதனால இல்லை எதன் காரணத்தினால அவர் ஆயுதத்தை எடுத்தாரு? ஏன் அப்படின்னா, ஏன் அதை பத்தி இன்னைக்கு பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்குன்னா, இது ஒரு பெரிய இழப்பு. தனிப்பட்ட தீபக்குடைய குடும்பத்திற்கு ஒரு பெரிய இழப்பு. அதை தாண்டி தன்னுடைய குடும்பமாக தன்னுடைய உறவுகளாக இந்த சமுதாயத்தை நேசித்த அந்த நபருக்கு நமக்கு ஒரு பெரிய இழப்பு, இந்த சமுதாயத்திற்கு ஒரு பெரிய இழப்பு. இப்ப இந்த இழப்பு நமக்கு மிகுந்த வேதனையையும் வலியையும் தருகிறது. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை வச்சு ஒரு அரசியல், இதை வச்சு ஒரு காசு சம்பாதிக்கக்கூடிய வேலை, இதை வச்சு ஒரு நாட்டாம பண்ணக்கூடிய வேலை சமூக வலைதளங்கள்ல பண்றாங்க. இப்போ என்ன பிரச்சனை தெரியுமா அவங்களுக்கு? எத்தனை படுகொலை, தொடர்ந்து எத்தனை படுகொலை தேவேந்திர குல வேளாளர் சமுதாய இளைஞர்கள், களப்போராளிகள், சமுதாயத்திற்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து வீழ்த்தப்பட்டு வருவதை இப்ப கடந்த ரெண்டு மூணு மா காலமா மாச காலமாவே நம்ம பார்க்கலாம். ரொம்ப வேதனையோட நான் இந்த பதிவை பதிவு செய்யணுங்கிறதுக்காக ஒரு ஆறு பேர் சேர்ந்து ஒரு நபரை ஒரு ஆயுதமில்லாத இடத்துல தனியாக மாட்டிக்கொண்ட நபரை வெட்டி வீழ்த்துறாங்க. இவன் சொல்றான் பாருங்க, எல்லா மீடியாக்களும் அவனை அப்படியே அந்த பையனை ரவுடி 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 ரவுடின்னு பேசுறதை நம்ம பார்த்தோம். அதுக்கு ஒரு காரணம் சொல்றான். அவன் அவனுக்கு தெரிஞ்ச விஷயத்த எட்டு கொலையில சம்பந்தம், இருபத்தி மூணு கொலையில சம்பந்தம்ன்றான். இதுல இந்த சாட்டை திருமுருகன் ஒருத்தர் இருக்காரு பாருங்க. இவர் இவர் இஷ்டத்துக்கு இவர் ஏதோ நடுநிலையோட அப்படியே சகோதர பாசத்தோட இருக்கிற மாதிரி என்ன பதிவுங்க இது? எப்படி ஏத்துக்க முடியும் அதை?
ஏங்க, காசுக்கு கூலிக்கு கொலை பண்றவனையும் தன்னுடைய இன விடுதலைக்காகவும் தன்னுடைய மக்கள் வலிமை இல்லாதவர்கள், அதிகாரம் இல்லாதவர்கள், எளிய மக்கள் தாக்கப்படும் போது அதை திருப்பி கேட்பதற்காக ஆயுதம் ஏந்துவதற்கு வித்தியாசம் இல்லையா? இப்போ உனக்கு உன் வீட்டுல உள்ளவனுக்கு ஒரு பிரச்சனைனா நீ இப்ப ஆயுதம் ஏந்த மாட்டியா நீனு? நான் ஆயுதம் ஏந்துவதை சரின்னு சொல்லல. ஆனா நீங்க பொத்தாம் பொதுவாக என்ன சொல்றான், உடனே ரவுடி, ஏன்னா எட்டு இதுல இவர் ஏ பிளஸ்ல இருக்காரு, உடனே மீடியாக்கள் சொல்லிட்டு அதனால இவனும் ரவுடி. எந்த கொலையில அவர் நேரடியா தலையிட்டாரு, எந்த கொலையில மறைமுகமா அவர் செயல்பட்டாரு, அது எனக்கு தெரியாது, அதை நான் இங்க பேச வரல. ஆனால் தீபக் என்ற ஒரு அந்த தனி மனிதன் தான் கெட்டவனாக இருந்தா தன்னை பின்தொடர்பவர்கள், தன்னை ஃபாலோ பண்றவங்களை நீ படின்னு ஏன் சொல்றான்? நீங்க எல்லாம் படிக்கணும், நீங்களா நல்ல வழியில இருக்கணும், அறிவை வளர்த்து கொள்ளணும், படிச்சு வேலைக்கு போகணும், சமுதாயத்துல நல்ல மாதிரி இருக்கணும், போதைக்கு அடிமையாக கூடாது, மதுவுக்கு அடிமையாக கூடாதுன்னு சொல்றான்னா அப்ப அவனுடைய சிந்தனை என்னவாக இருந்திருக்க வேண்டும், அவனுடைய நோக்கம் என்னவாக இருந்திருக்க வேண்டும்? இவன் சொல்றான் சாட்டை துரைமுருகன் ஏதோ அவரே ஒத்துக்கிட்டாராம், நாங்க வந்து சமுதாயத்துக்காக நாங்க ஜெயிலுக்கு போறோம் அதனால. ஏய், என்ன பேச்சு இது? நீ ஏதோ நியாயம் சொல்ற மாதிரி இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்க, ஒரு நியாயம் சொல்ற மாதிரி நீ மொழுகிற மாதிரி இது ஈயம் பூசுற மாதிரி பூசுற மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கும். அந்த தலைப்பே பாருங்க உடனே. திருநெல்வேலியில அப்படியே வந்து ரவுடிகள் வந்து அட்டகாசமா. எப்ப ஒரு வாரத்துக்கு பிறகு தன்னுடைய மகனை இழந்த இந்த சமுதாயம் அவருடைய அந்த உடலை வாங்கி அமைதியான முறையில அடக்கம் பண்ணுவதற்காக பல கிலோமீட்டர் நடந்து அவங்களுடைய வலியை தாங்கி கொண்டு அந்த இறுதி பயணத்துல போறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு எங்க எரியுது? காவல்துறையும் அரசாங்க அரசாங்கமும் காவல்துறை ரொம்ப அமைதியாக பொறுமை காத்து அந்த இறுதி பயணத்துல அவ்வளவு மெனக்கட்டு காவல்துறைக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். அந்த ஒரு வாரத்துல குற்றவாளிகளை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. இவன் என்ன சொல்ற? ஃபர்ஸ்ட் சொல்ற கூலிப்படை அப்படிங்கிற, யாரு வெட்டினவன கூலிப்படைன்ற, அப்புறம் என்னமோ படித்தவர்கள்ன்ற, டிகிரி படிச்சிருக்காங்கன்ற, ஆங்கிலத்துல படிச்சிருக்கான்ற, என்ன பேச வர நீனு? எப்படி இதை ஏத்துக்க முடியும்? நீ என்ன சொல்லி கொடுக்குற இப்ப சமுதாயத்துக்கு? தீபக் அவர்கள் தவறான ஒரு நபர், காசுக்கு காசு வாங்கிட்டு கூலிக்கு கொலை செய்யற ஒரு நபரு, அல்லது எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் எந்த ஒரு அடிப்படை ஒரு புரிதலும் ஒரு இலக்கும் இல்லாம வெறுமனே காசுக்கு வாங்கிட்டு கொலை செய்யற ஒரு கூட்டமா ஒரு நபரா தீபக்? ஒரு படித்த நபர், ஒரு பட்டதாரி. எங்கெல்லாம் சமுதாயத்துல அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ, குறைந்தபட்சம் எதிர்த்து பேச முடியாத சூழல், குறைந்தபட்சம் காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதை அதை வாங்கிக்கிட்டு ஆதரவாக காவல்துறை செயல்படாத இடம், அவர்களை யார் எதுக்கு என்ன ஏன் அப்படின்னு கஷ்டப்படுறீங்கன்னு கேட்க முடியாத இடத்துல தம்பி போன்ற நபர்கள், களப்போராளிகள் நின்னு கேட்கிறாங்கய்யா. அதுல என்ன பிரச்சனை?
தீபக் அவர்கள் நீங்க சொல்ற மாதிரி தாத்தா பையன், அதனுடைய பின்னணி என்னவென்று விசாரி. இப்ப நீ சொல்றல்ல எட்டு கொலைன்ற நீயா ஒரு கதை கட்டுற, இப்ப இதுல எட்டு கொலையில யார் யாரெல்லாம் கைது பண்ணாங்க, அதனுடைய பின்னணி என்ன? எப்பா நீ பேசுற தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்கள் செஞ்சாரு, அவரை கொண்டாடலன்ற, அவரே ஏன்டா வெட்டி கொண்டாங்க? இமானுவேல் சேகரனார் எப்படி வீழ்த்தப்பட்டாரு? இப்ப இந்த சமுதாயத்தோட போராட்ட களம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? கொடியங்குளத்தோட வரலாறு தெரியுமா உனக்கு? கொடியங்குளம் எப்படி தாக்கப்பட்டது? கொடியங்குளத்தோட ஆரம்ப புள்ளி எங்கிருந்து ஆரம்பிக்குது? அந்த பிரச்சனை எங்கிருந்து தொடங்குது? இதெல்லாம் ரணமா இருக்கு மனசுக்குள்ள. இதெல்லாம் ரணமாக நாங்கள் அந்த வலியோடு சுமையோடு தாங்கிக்கிட்டு தான் பயணிக்கிறோம். இப்போ நான் தீபக்கு போன்று எல்லாரும் ஆயுதங்களை எடுக்கணும்னு சொல்ல வரல இங்க. ஆனால் ஒரு போராளியை, ஒரு நியாயத்துக்காக நின்னவனை, ஒரு தர்மத்துக்காக நின்னவனை, அடுத்தவர்களுடைய வலியை தாங்கி அதற்காக ஆதரவாக நின்னவனை நீ கொலை குற்றவாளி, கொலையாளி, ரவுடின்னு நீ திரும்ப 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 சொல்லி தன்னுடைய மகனை இழந்த சமுதாயம், எப்பா எந்த ஒரு ரவுடிக்கு, ஓம் பாஷையில சொல்றேன், எந்த ஒரு ரவுடிக்கு இது போன்ற ஆயிரம் ஆயிரம் மக்கள் திரண்டாங்க நீ சொல்லு வரலாற்றுல சொல்லுப்பா. நீ தான் பார்த்தல அங்க எத்தனை பெண்மணிகள் சகோதரிகள் வீர வணக்கம் சொன்னாங்களே, அதுல இருந்தே தெரிய வேண்டாமா? என்ன பேசுற நீனு? நீ வீடியோல நீ வியூஸ் வாங்குறதுக்கு நீ என்ன வேணாலும் பேசுவியா? இந்த சமுதாயம் ஏன்னா இந்த மண்ணுக்குரிய சொந்தம், இந்த சமுதாயம் இந்த மண்ணுக்குரிய சமுதாயம், இந்த இனம் பரந்துபட்ட இந்த தமிழ்நாட்டுல ஏன்னா எத்தனை இடத்துல அடக்குமுறை, எங்களுடைய வாக்குகளை இலவசமாக அறுவடை செய்கின்ற இந்த அரசியல் இயக்கங்கள் எங்களுக்கு எந்த விதமான அதிகார பதவியும் கொடுக்கறது கிடையாது. அது எங்க தலைவர்களுக்கே தெரிகிறது கிடையாது எங்களுடைய பலம். அதனால எங்க ஒரு தாக்கப்பட்டாலும் ஒடுக்கப்பட்டாலும் என்ன இது போன்ற தம்பிகள் உணர்வோடு எதிர்த்து குரல் கோக்கக்கூடிய வகையில ஒரு பகையை சம்பாதிக்கிறாங்கய்யா. இவர்களாக வாலின்றா போய் அந்த பகையை சம்பாரிச்சுக்கிறாங்க. இன்னைக்கு அவருடைய குடும்பம் தான் இன்னைக்கு தனிமரமா நிக்கிறாங்க. தன்னுடைய மகனை இழந்துட்டு வழக்கறிஞராக ஆகி இந்த சமுதாயத்துக்கு உழைக்கணும்னு நினைச்சு படிச்சவனை இழந்துட்டு நிக்குதே. கேட்டா எப்படி ஒரு கொலைக்காரனை வெளியில விட்டாங்கன்னு பேசுற. இப்ப வெட்டினவெல்லாம் யாரு? எல்லாம் இவனா தியாகிகளா? ஏப்பா வெட்டினவெல்லாம் ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தனை வெட்டுற, நிராயுதபாணியா நின்ன ஒருத்தவனை வெட்டுற நீனு. இப்ப இவங்க எல்லாம் யாரு? தியாகியா? கேட்டா இவங்க படிச்சவன்ற, பட்டதாரின்ற, ஆங்கிலத்துல படிச்சவன்ற, இவ்வளவு சப்பக்கட்டு கட்டுறிய எதுக்கு? உன்னோட சாதிக்காரனா? நீ எதுக்கு மாத்தி மாத்தி சமுதாயத்தை கோத்து விடுற? தேவருங்கிற தேவேந்திரன்ற, நாடாருன்ற தேவருன்ற தேவேந்திரன்ற, என்ன சொல்ல வர நீனு? என்ன வேணும் உனக்கு பிரச்சனை இப்போ? ஏன்னா ஆயிரம் பேர் அங்க கூட்டிட்டானா, பத்தாயிரம் பேர் கூட்டிட்டானா, தீபக்குடைய இறுதி ஊர்வலத்துல பத்தாயிரம் பேர் கூட்டிட்டானா, இவனுக்கு பொறுக்கல அது. வந்தவர்கள் ஏதாவது அத்துமீறி நடந்தாங்களா? பொதுமக்களுக்கு ஏதாவது ஊர் விளைவிச்சாங்களா? காவல்துறையிட்ட அத்துமீறி கண்ணிய குறைவாக நடந்தார்களா? என்ன நடந்தது?
பட்ட பகல்ல குடிச்சு போட்டு ஒரு போலீஸை என்ன கெட்ட வார்த்தையில சொல்லி பேசுறான், பேருந்துக்கு குறுக்க போய் நிக்கிறான் ரவுடி பயலுங்க. பத்தாயிரம் பேர் கூடினாலும் கண்ணியமாக நடந்தாங்களா இல்லையா? என்ன கண்ணிய குறைவா நடந்தாங்க? எவ்வளவு ஒழுக்கத்தோட இந்த சமுதாயம் இழந்த தன்னுடைய மகனுடைய அந்த உடலை வாங்கிக்கிட்டு கொண்டு போய் அடக்கம் பண்றாங்க. தான் படித்த அந்த நூல்களையும் அவனோட சேர்த்து அடக்கம் பண்றாங்க. இப்ப நீ என்ன சொல்ல வர்ற? சாட்டை துரைமுருகன் வந்து இது போன்ற நபர்கள் தான் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இப்படியும் இல்லை இப்படியும் இல்லை சென்டர்பாங்க, புரியுதா? ரொம்ப ஆபத்தான நபர்கள். இது ரொம்ப தப்புங்க. இது என்ன ரவுடி தீபக்? காவல்துறை ஆவணங்கள்ல ஒரு இது வந்துட்டாலே அவர் ரவுடி என்று பொதுவா பத்தாம் பொதுவாக சொல்லக்கூடியவர்கள். என்ன உங்களுக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? தீபக்காக இவ்வளவு பேர் கூடுனது, தீபக்கோட உடலை வாங்க மாட்டோம், நீங்க வந்து கொலையாளிகளை கைது பண்ணணும்னு சொல்லி போராட்டம் பண்ணது, இந்த சமுதாயம் இன்னும் வலுவாக ஒற்றுமையாக எழுந்து நின்னது. இதுதான் உங்களுக்கு பிரச்சனை, புரியுதா? இதுதான்டா உங்களுக்கு எரியுது. இப்போ எவ்வளவு காலம் தாண்டா நாங்க அடியை வாங்கிக்கிட்டே இருப்போம், திருப்பி அடிக்க தான் சொல்லுவோம். நீங்க வெட்டினா திரும்ப வெட்ட தாண்டா செய்வோம். என்ன பேச்சு இது? காவல்துறைக்கு ஏதாவது களங்கம் ஈடு வந்து பிரச்சனை பண்ணாங்க, பொதுமக்களுக்கு பிரச்சனை பண்ணாங்க, பொது சொத்தை சேதப்படுத்தினாங்க, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தது, தேவேந்திர குல வேளாளர்கள் இவ்வளவு பேரு தீபக் பாண்டியனுக்காக வந்தாங்க, தம்பிக்காக வந்தாங்க, உடலை வாங்கினாங்க, இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டாங்க அப்படின்னு ஏதாவது இருந்தா சொல்லு. சட்டம் ஒழுங்கு என்ன கெட்டுச்சு உனக்கு? உனக்கு என்ன பிரச்சனை? காவல்துறையை நம்ம நிச்சயமா பாராட்டும். காவல்துறை வந்து ரொம்ப ரொம்ப மிக மிக ஒரு அமைதியோட சிறு பிரச்சனையும் இல்லாமல், ஏன்னா ரொம்ப கொதித்து எழுந்திருந்தாங்க நம்மளுடைய இளைஞர்கள். அப்ப ரெண்டு பதட்டமான ஒரு சூழல்ல ரொம்ப அருமையாக அதை ஹேண்டில் பண்ணி அந்த இறுதி ஊர்வலத்துக்கு, அதுக்கு இடையில கொலை நடந்த பிறகு அந்த பகுதியில எல்லாம் போகக்கூடாதுன்னு காவல்துறை அத்துமீறினதை நம்ம பார்த்தோம். இருந்தாலும் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, இந்த பிரச்சனை மேலும் அடுப்படியே வளர்ந்துடக்கூடாதுங்கிறத ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து இந்த காவல்துறை இதை கையாண்டாங்கிறத நம்ம நிச்சயமா ஒத்துக்கணும். ஒரு பெரிய மரியாதை இருக்கு காவல்துறைக்கு. அதே நேரத்தில் காவல்துறையால் கைது செய்யப்பட்ட அந்த கொலையாளிகளை கூலிப்படைக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுக்கிறது காவல்துறையோட கடமை, அரசாங்கத்தோட கடமை. இங்க வந்துங்க ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும், அதிகாரத்துல ஆதிக்க நிலையில இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கும் பொருளாதாரத்துல மேம்பட்ட ஒரு சமுதாயத்துக்கு அது என்ன காரணம், அதோட பின் பின்னதெல்லாம் நம்ம பாட்டி நிறைய தடவை சொல்லியாச்சு. எப்படிடா நீங்க எல்லாம் வசதி வாய்ப்பா இருக்கிறீங்க, எப்படிடா உங்களுக்கு எல்லாம் நிலபலமா வந்தாச்சுன்னா அதெல்லாம் புட்டு புட்டு வச்சாச்சு. ஏன்னா இவங்க எல்லாம் மானத்திலேருந்து அப்படியே குதிச்சு வரல, நீங்க எல்லாம் பெரிய பண்ணைங்க, பெரிய ஆண்ட பரம்பன்னு எல்லாம் நீங்க எல்லாம் எப்படி இப்படி வந்தீங்கிற வரலாறுலாம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் எப்படி இப்படி ஆக்கப்பட்டோங்கிற வரலாறும் எங்களுக்கு தெரியும்.
அதனால இன்னைக்கு அதிகாரம் இல்லாமல் பொருளாதாரம் இல்லாம இவ்வளவு பெரிய ஒரு இனக்கூட்டம் நாங்க தவிச்சு கொண்டு இருக்கிறோம். அப்போ கிராமத்துல இருக்கிறவன் என்ன ரவுடி? கிராமத்துல இருக்கிற ஒரு விவசாய குடும்பத்து மகன், ரொம்ப எளிய மக்கள். நீங்க பாருங்க, நீ அங்க வெட்டினவன் இங்க வெட்டினவன் பாரு, இவங்களோட குடும்பத்தோட பின்புலத்தை எடுத்து பாரு, நீ இவ்வளவு பெரிய வழக்கேனா பேசுறியே நீனு. இரண்டு தரப்புலையும் அப்பாவிகள் கொல்லப்பட்டது நம்ம நிச்சயமா வருந்துறோம், அது நடந்திருக்க கூடாது. என்ன நீ சொல்லணும்? ரெண்டு பக்கத்துலயும் யாராவது ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அந்த சம்பவத்தோட பின்னணி என்ன, நீ என்ன தவறு செஞ்ச, அவர் என்ன செஞ்சாரு, எதிர்தரப்புல என்ன செஞ்சாங்க, நீ என்ன செஞ்சாங்க, நீ இது செஞ்சது தப்புப்பா, நீ தப்பு பண்ணிருக்குன்னா அதை கண்டிக்கிறதுக்கு பழக்குங்கடா. எது பண்ணாலும் உடனே நம்ம சாதிக்காரனா கிளம்பிடுறது, அருவாளை எடுத்துக்கிட்டு சப்பக்கட்டு கட்டுறது உடனே. எந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு வருது, சமுதாயத்துல நிக்கிறவர்கள், களத்துல நிக்கிறவர்கள் ஒரு பிரச்சனை வருதுன்னா ரெண்டு பக்கமும் என்ன நடந்தது என்று விசாரிங்க, எங்க நியாய தர்மம் இருக்கு என்று விசாரிங்க, யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், யார் ஆதிக்கத்தோட வேணும்னு வம்பு வளர்த்திருக்காங்கன்னு பாரு. அதை பார்த்துட்டு அதற்கு பிறகு நீ துணை போப்பா, நல்ல விஷயத்துக்கு துணை போ. ஏண்டா எந்த பின்னணியுமே கிடையாது, காசு கொடுத்தாங்கிறதுக்காக ஒருத்தர் போய் வெட்டி கொள்ளுவீங்க. இப்படிதானே நடக்குது கொலைகள். எத்தனை மரணம் நம்ம தான் பாக்குறோம்ல, எத்தனை கொலைகள். இப்ப இதெல்லாம் என்ன? இதுக்கெல்லாம் இது பின்னாடி பெரிய ஒரு ரணம் இருக்கிறது. அதனால இது தீபக் பாண்டியன் தீபக் பாண்டியனை அவமானப்படுத்துவதாகவும், தீபக் பாண்டியனை சார்ந்தவர்களை அவமானப்படுத்துவதாகவும், இந்த சமுதாயத்தை அவமானப்படுத்துவதாகவும் இழிவுபடுத்துவதாகவும் இது போன்ற விஷயங்களை பண்ணாதீங்க. நீங்க நடுநிலையா நியாயமா பேசுறதுக்கு வந்தீங்கன்னா அதை பேசுங்க. தீபக் பாண்டியன் ஒரு தவறான நபராக இருந்தால் அவனுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்காதுங்க, இவ்வளவு ஒரு பெயர் வந்திருக்காது. ரொம்ப சின்ன வயதுல ரொம்ப சரியாக சிந்திச்சு மக்களை நல்வழிப்படுத்தக்கூடியவர்கள், அவனை பின்தொடரக்கூடியவர்களுக்கு சொல்றான், நீங்களாம் படிக்கணும், மது போதைக்கு அடிமையாயிடக்கூடாது, ஒழுக்கமா இருக்குன்னு சொல்லி கொடுக்குறான். யோசிச்சு பாருங்க. நீங்க காசு காசு வாங்கிட்டு கூலிக்கு கொலை பண்றவனும் தன்னுடைய மானத்துக்காக போராடுறவனும் ஒன்னா சொல்லுங்க பாப்போம். வெறுமனே காசுக்காக கொலை பண்றவனும் தன்னுடைய மானத்துக்காக, தன்னுடைய இனத்தினுடைய மானத்துக்காக, தன்னை சார்ந்தவர்களுடைய அந்த பிரச்சனைக்காக களத்துக்கு வந்து நிக்கிறவன் ஒரு நேரத்தில் ஆயுதம் ஏந்த வேண்டிய சூழலுக்கு தானா வந்துடுறான். ஏன்னா இன்னைக்கு என்ன நியாயம் சொல்ல முடியும் சொல்லுங்க பாப்போம். அடிச்சுக்கு அடி அடிச்சதுக்கு திரும்பி அடிச்சாதான் பயப்படுறான், வெட்டினத்துக்கு திரும்ப வெட்டினாதான் பயப்படுறான். யாரு விரும்பி ஏத்துக்கிறா அந்த கொலைகளை? யாரு விரும்பி அருவாளை எடுக்கிறா? யோ யோசிச்சு பாருங்க அது. அப்ப இதெல்லாம் பெரிய, இதுக்கு பின்னாடி பெரிய இது இருக்குங்க. நீங்க நீங்க அதுல மேற்கோள் காட்டினா அத்தனை கொலைகள்லையும் தம்பி சம்பந்தப்பட்டாலும் அல்லது சமுதாயத்தை சார்ந்து சம்பந்தப்பட்டவர்கள் இருந்தாலும் அதனுடைய பின்னணி என்ன என்று பார்க்கணும். யாருக்கும் பொறுமை கிடையாது. அவன் ஒரு வெட்டு வெட்டினா நம்ம உடனே ரெண்டு வெட்டு வெட்டி விட வேண்டியது, அதுல சாதி பெருமை வேற பேசிக்க வேண்டியது.
அப்போ ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வு நடந்தா அதனுடைய பின்னணி என்ன என்று பாருங்கள். நம்ம அந்த செய்தியில பார்த்தோமே, ஒண்ணுக்கு இடிக்க போன சிறுநீர் கழிக்க போற பையனை பிடிச்சி சண்டை வெட்டி வெட்டி படுகொலை. எங்கடா நீங்க சமுதாயத்துல இருந்து சமமா நடக்க விடுறீங்க நீங்க? குளிக்க போனா படித்துறையில சண்டை, சுடுகாடுல போன போனா எரிக்க போனா அங்க வந்து இது எங்க சுடுகாடு? ஏழை நீங்கெல்லாம் நீங்கெல்லாம் வந்து இந்த இதெல்லாம் நியாயமே பேசவே கூடாது. உங்களுடைய மனசுல இன்னும் வன்மமும் அந்த ஆதிக்க சாதி வெறியும் இருக்குன்னு மனசுல இருந்துகிட்டே இருக்கு. நீங்க அதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு உங்க சமுதாயத்திலே ஒரு பிரச்சனை இந்த மாதிரி நடந்துச்சுன்னா முதல்ல யார் நீ என்ன தப்பு பண்ண, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, என்ன நடந்தது, ஓகே இது பேசி தீர்த்துக்கலாம், அப்படி பழக்கப்படுத்துங்க. இது சினிமால காட்டிடுறான் இல்லையா, அருவாளை எடுத்து வெட்டி வீரம் பேசினாதான் நம்ம ஆதிக்க சாதி பெரிய சாதி அப்படிங்கிற இது காட்டுறதுக்காக அதை பழக்கி விட்டுட்டான், ஒன்றும் சொல்ல முடியாது நம்ம. அதனால இந்த சமுதாயம் இதுக்கு பின்னாடி பெரிய விஷயமெல்லாம் இருக்குது. சாதாரண ஏதோ இன்னைக்கு நேத்தோ இல்லைங்க, இது ஐம்பது அறுபது கால ஒரு வழி இது. இதுல யாரும் வேண்டுமனே விரும்பி போய் அருவாளை எடுத்து பழியை வாங்கி கொலைப்பழியை வாங்கி ஜெயிலுக்கு போய் வாழ்க்கையை அழிச்சுக்கணும் யாரும் விரும்பி வர்றதில்லைங்க. இது பல வருடத்துக்கான வழி. அதை நீங்க தாக்கும் போது நாங்க திரும்பி தாக்குறோம், சரியா? நீங்க அடிக்கும் போது திரும்பி அடிக்கிறோம், அவ்வளவுதான். இதுல முன்ன பின்ன ஆயிடுது. நான் இதை சரின்னு சொல்லல, இதை மாற்றிக்கொள்ளணும். இரண்டு தரப்புகளும் இதை மாற்றிக்கொள்ளணும், இதை புரிந்து கொள்ளணும். ஆனால் தீபக் அவர்கள் ஒரு நல்ல புரிதலோடு நோக்கத்தோடு தவறுகள் பண்ணியிருக்கலாம். ஆனால் தன்னை சார்ந்தவர்கள் தன்னை பின்தொடர்பவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நல்ல பையனாக இருந்திருக்கிறான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால மதிப்புக்குரிய சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு நீங்க உங்களுடைய தலைப்பே பாருங்க, நீங்க என்ன தலைப்பு வச்சிருக்க அந்த காணொலியில பாருங்க, நடுநிலை பேசுற மாதிரி இருக்கணும், அதே மாதிரி தன்னுடைய சாதிக்கு சொம்படிக்கணும் அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறீங்க. அது ரொம்ப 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 கண்டிக்கத்தக்கது. நம்முடைய நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இது போன்ற நபர்களை நீங்க உங்களுடைய இயக்கத்துல வைக்காதீங்க. சாதி வெறியை தூண்டக்கூடிய வேலையை தான் இவர் பண்றாப்ல. நீங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி இவருடைய எல்லா காணொலியுமே பாருங்க, எல்லா சமுதாயத்திலும் நல்லவர்கள் தீயவர்கள் இருக்கதாங்க செய்வாங்க. அவங்க தங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்தால் அங்க அறத்தோட நியாயத்தோட நடந்துக்கோங்க. ஒரு வழக்கறிஞராக இருந்தால் அறத்தோடு நியாயத்தோடு நடந்து கொள்ளுங்கள். அரசு அதிகாரியாக இருக்கிறீங்க, அந்த அந்த ஏரியால எல்லா சமுதாயமும் இருக்கு, அங்க நீங்க நியாயத்தோட அறத்தோட நடந்துக்கங்க. உண்மையா நான் உங்களுக்கு ஒரே ஒண்ணு இறுதியா சொல்றேன், நீங்க ஆண்ட பரம்பரை ஆதிக்கம் நிறைந்த சாதியாக இருந்துட்டு போங்க. ஆனால் உங்களுடைய பகுதியில, ஏன்னா ஆதிக்கங்கிறது ரெண்டுக்கும் இருக்கு, இந்த சமுதாயம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் ஆதிக்கமாக இருக்கக்கூடிய இடத்துல மற்ற சமுதாயங்கள் சிறுபான்மையா இருப்பாங்க. அதே மாதிரி மற்ற சமூகங்கள் ஆதிக்கமாக இருக்கக்கூடிய இடத்துல ஏனைய மற்ற சமுதாயங்கள் சிறுபான்மையாக ஆதிக்கம் குறைவாக இருப்பாங்க. இப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம், ஆதிக்கம் நிறைந்தவர்களாக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமுதாயங்கள் உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற சமுதாயங்களுக்கு உதவி பண்ணுங்க.
அவர்களோட துன்பத்துல பங்கெடுத்துக்கங்க, அவர்களுக்கு ஆறுதலாக உறுதுணையாக நில்லுங்க, அவர்களுடைய பிரச்சனைக்கு நீங்க உதவி பண்ணுங்கயா. அதுதான் அந்த அந்த பெரும்பான்மை ஆதிக்கை ஆண்ட பரம்பரைக்கு ஒரு பெருமை. அவனை முடியாதவனே, பலம் இல்லாதவனே, அல்லது ரெண்டு குடும்பம் இருக்கிறவன், ஒரு குடும்பம் இருக்கிறவனே, பத்து குடும்பம் இருக்கிறவனே, நீ நூறு குடும்பம் இருந்துகிட்டு சேர்ந்து வெட்டி அவனை புறக்கணிச்சு அவனை கொடுமைப்படுத்தி அவனை வாழ விடாம பண்றது இல்லை உங்களுடைய சாதி பெருமை. நீங்க உண்மையாகவே ஒரு நல்ல சமூகமாக, நல்ல ஒரு நீங்க சொல்ற மாதிரி இந்த ஆண்ட பரம்பரையாக இருந்தா உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஆதிக்கம் குறைவாக, சிறுபான்மையாக, வலிமை குறைந்த, பொருளாதாரத்துல தாழ்நிலையில் இருக்கிற மக்கள் கூட அன்பா நடந்துக்கோங்க. அவர்களுடைய வழிகளுக்கு, பிரச்சனைகளுக்கு நீங்க மருந்தா இருங்க, ஆறுதலா இருங்க. அவர்களுக்கு ஒரு நிரந்தர ஒரு தீர்வு காண்றதுக்கு நீங்க ஒத்துழைக்கணும். நீங்க பெரும்பான்மையா இருக்கிறதுனால நீங்க நூறு குடும்பம் இருந்துட்டு நாலு குடும்பம் இருக்கிற சாதியை போட்டு அடிக்கிறது, ஒடுக்குறது, அவங்கள பெண் பிள்ளைகளை கேலி கேலி பண்றது, பொம்பளை பிள்ளைகள்ட்ட சண்டைக்கு போறது, வயசானவங்கள்ட்ட சண்டை, இது இல்ல சாதி திமிரு, இது இல்ல உங்களுடைய பெருமை. இது ரெண்டு பேருக்கும் நான் சொல்றேன் நான். அப்ப எங்க பிரச்சனை ஆரம்பிக்குது? இந்த மாதிரி சிறுபான்மையாக ரெண்டு குடும்பம் நாலு குடும்பம் இருக்கிற இடத்துல அங்க ஒரு நபர் தீபக் மாதிரி வர்றான், அங்க ஒருத்தன் எதிர்த்து கேள்வி கேட்கிறான், அவன் ஒடுக்கப்படுவதும் இழிவுபடுத்தப்படுவதும் அவனுக்கு தெரிய வருது, அதனால அவன் பேசுறான். அப்ப இவனை போன்ற இருக்கிறவர்களை ஒருங்கிணைக்கிறார்கள். இதுதான் நடக்குது. அப்ப நீங்க பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவர்கள் உங்களை சார்ந்து நீங்க பெரிய நிலக்கலாரா இருக்கலாம், பல வேலி நிலம் வச்சிருக்கலாம், அல்ல பெரிய தொழில் பண்ணலாம். உங்க பண்ணையில அல்லது உங்க வயல்ல அல்லது உங்க தொழிற்சாலையில பத்து பேர் வேற ஜாதிகாரன் வேலை பார்க்கலாம். ஏன் நீங்க அப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு உழைச்சு கொடுக்குறான், உங்களோட சார்ந்து வாழ்றான், உங்களுடைய சக மனிதனா இருக்கிறான். அவனுடைய பிரச்சனைக்கு அவனுக்கு நீங்க துணையா நில்லுங்கப்பா. நீங்க அதை விட்டுட்டு அந்த ஜாதியில இருக்கிற பொம்பளை பிள்ளைகளை கிண்டல் பண்றது, பிரச்சனை பண்றது, வயசானவங்களை இழிவா பேசுறது, சாதியை சொல்லி பேசுறது, அங்கதானே ஆரம்பிக்குது பிரச்சனை. நீங்க எப்ப இது போன்ற மனநிலைக்கு மாறாமல் நீங்கள் இழிவுபடுத்திக் கொண்டு, நசுக்கி கொண்டு, மற்றவர்களை ஏளனப்படுத்திக் கொண்டு, மற்றவர்களுடைய நிலவளங்களை அடிச்சு புடுங்கி பொருளாதாரத்தை நெசிக்கக்கூடிய வேலைகளை அல்லது திருடக்கூடிய வேலைகளை நீங்கள் நிறுத்தாமல் பண்ணிக்கொண்டே இருந்தீங்கன்னா தீபக் போன்ற நபர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். இதுதான் நிச்சயம். என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோளை நான் இதான் வைக்கிறேன். இந்த சமுதாயம், சமுதாயங்கிறது எல்லாத்தையும் சேர்த்தாங்க சொல்றேன். இந்த சமூகம், இந்த சமுதாயம் அமைதியாக, அன்பாக, பண்பாக பழகணும், இருக்கணும், பிரச்சனை இல்லாம எல்லாரும் வாழணும்னா எல்லாருக்குமே சகிப்புத்தன்மை வேணும், எல்லாருக்குமே விட்டு கொடுத்து போற தன்மை வேணும், எல்லாருமே மற்றவர்களை சகோதரர்களா சகோதரிகளாக பார்க்கக்கூடிய புரிதலும் அன்பும் வேணும். அப்படி இருந்தாதான் இந்த நிலை மாறும். இதுல உங்களுடைய சாதி உயர்வு தாழ்வெல்லாம் உண்மையாவே நீங்கள் உயர்ந்த சாதின்னு நீங்க சொல்லிக்கணும்னா உங்களுடைய இடத்துல வாழக்கூடிய சக மனிதர்களை, ஏனைய இனக்குழுக்களை, மற்ற சாதிக்காரர்களை அன்போடு பண்போடு அவர்களுடைய பிரச்சனைக்கு உங்க மூலமா ஒரு தீர்வு காண அவர்களுக்கு நீங்க உதவுங்கன்னு நினைச்சீங்கன்னா அப்பதான் உங்களுடைய அந்த சாதி சமூக பெருமை உயரும் என்பதுல உயரும். அதுதான் அதுல வந்து நீங்க அவர்களை அடிச்சு ஒடுக்குறதுல, அவங்கள வந்து வாழ விடாம பண்றதுல உங்க சாதி பெருமை இருக்காது. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். நன்றி, வணக்கம்.